Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா, திருநெல்வேலி ஸ்பெஷலான தண்ணி பருப்பு குழம்பும் அதே மாதிரி எங்கள் ஊரில் ரொம்பவே ஸ்பெஷலான சாலை மீனை வச்சு, அதாவது சாலை கருவாட்டில் ஒரு கிரேவி நம்ம பண்ண போகிறோம். செம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். அது நான் எங்கள் வீட்டில் எங்கள் ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் நான் 2 தடவை 3 தடவை நம்ம போட்டிருக்கோம். பட் இன்றைக்கி நான் செய்கிறதுனால திரும்பவும் புதுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வேலைக்கு போகிறவங்கெல்லாம் டக்குன்னு செய்யக்கூடியதான சூப்பரான ஒரு குழம்பு, பருப்பு தண்ணி பருப்பு குழம்பு. இது திருநெல்வேலி சைட்லேயே ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று. இது பார்த்தீங்கன்னா பருப்பு ரொம்ப எடுக்க வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் 50 கிராம்ஸ் தான் இருக்கும். கொஞ்சம் 100 கிராம் கம்மி தான். இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த குழம்பு தண்ணியாக தான் வைக்கணும். ஸோ முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா வந்து மிக்சி கழுவி அந்த ஜாரில் உள்ள தண்ணியெலாம் ஊற்றணும். இப்போ நம்ம ஜார் எடுத்துகிட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. என்னென்னலாம் இது கூட நான் ஆட் பண்ண போகிறேன்னு பாருங்களேன். ஆக்சுவலாக என் ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மண்பானையில் இதை வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போடுவாங்க. நம்ம இப்போ குக்கரில் வைக்கிறதுனால அப்படி ஒன்று ஒன்றா பார்த்து போட்டுட்டு இருக்க முடியாது. இதுக்கு வேறு காஞ்ச மிளகா அதாவது தனி மிளகாய் தூள் அந்த மாதிரி எதுவுமே போட மாட்டோம் காரத்துக்கு. ஸோ ஒரு பச்சை மிளகாய் தான். அதனால் காரத்துக்கு நான் ஒரு 10 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 10 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சாம்பார் வெங்காயம் ஒரு 4-5 சாம்பார் வெங்காயத்தை உரிச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கணும். இது கூட சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு அரைக்காதீங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் இது கூட சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு ஒரு 2 தடவை ஃபுல்லாக வந்து ஜாம் ஆக்கிறாங்க, பேஸ்ட் மாதிரி ஆக்கிறாங்க. திப்ப திப்பையாக இருக்கணும். அதை மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வரப்போகிறோம். இதே இது நீங்கள் மண்சட்டியில் செஞ்சீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க போதும். ரொம்பலாம் இதாயிராமல் நான் பல்ஸில் 2 தடவை போட்டு எடுத்துருக்கேன். இது அப்படியே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. என்னடா இவ்வளோ காரம் நினைக்காதீங்க. காரம் உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த பெரிய பெரிய மிளகால வந்து பச்சை மிளகால காரம் இருக்காது. ஸோ எல்லாத்தையுமே கழுவி ஊற்றியாச்சு. இப்போ நல்லாவே தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க இது கூட. அதே மாதிரி கட்டாயமாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். ஒரு 2 சிட்டிகை பெருங்காயத்தூள். இது கூட நம்ம என்னென்ன காய்கறிலாம் நம்ம போட போகிறோன்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன்னா கூட கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க, தப்பே கிடையாது. இப்போ இது ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிடுங்க. இப்போ என்னென்ன காய்கறி போடணுமோ அதை நம்ம கொஞ்சம் அப்படியே இது பக்கத்தில் இது வந்து சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். காய்கறி வந்து நம்ம என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்லேயே எடுத்து வச்சுருக்கேன் என்னென்ன காய் போடணும்னு. இதுக்கு நிறையெல்லாம் காய்கறி தேவைப்படாது. ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். அப்புறமா வந்து கொஞ்சம் புளி ஊற்றணும். ஸோ இதுக்கு நிறையா தக்காளி போட்டுறாதீங்க. இதை அப்படி வெட்டி போட்டுக்கலாம்.
ஒரு தக்காளி. அதே மாதிரி கத்திரிக்காய் வந்து ஒரு கத்திரிக்காய் போட்டால் போதும், ரொம்பலாம் போடாதீங்க. இல்லைன்னா 2 கத்திரிக்காய், சின்னதாக இருந்தால் 2 கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயும் இது கூட வெட்டி போட்டுக்கோங்க. இதெல்லாம் குக்கரில் வச்சோடனே எல்லாமே நல்லா ஃபுல்லாக வந்து எப்படி சொல்கிறது, நல்லா குழஞ்சிரும். எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் தெரியுமா அந்த குழம்பு. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான குழம்பு. அது மாதிரி ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் அப்படி ரொம்ப பொடிசாலாம் வெட்டணும்னு கிடையாது. இப்போ வந்து பாதி முருங்கைக்காய் தான் எடுத்திருந்தேன். அந்த முருங்கைக்காயில் ஒரு சின்ன சின்ன பீஸாக இப்படி வெட்டிக்கோங்க. ஆக்சுவலாக முருங்கைக்காவெல்லாம் வந்து நீங்கள் குக்கரில் போடும்போது ரொம்பவே ஜாம் ஆயிரும், குழஞ்சிரும். சொன்ன மாதிரி பாத்திரத்தில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் மாமியார்லாம் வந்து அந்த மாதிரி தான் செய்வாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த குக்கர்லேயே நாங்கள் பழகிட்டோம். இப்போ குக்கரை மூடி வச்சிட வேண்டியதான், வேறு எதுவுமே தேவைப்படாது. குக்கரை மூடி வச்சுட்டு குக்கருக்கான விசில் போட்டுருங்க. விசில் வந்து ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு நான் வந்து 7லேருந்து 8 நிமிஷம் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணுவேன். இது இருக்கும்போதே நம்ம இப்போ வந்து சைடில் எங்கள் ஊர் ஸ்பெஷல் சாலக்கருவாடை நான் எப்படி வந்து தொக்கு பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரை அடுத்த பர்னருக்கு மாற்றியாச்சு. இப்போது அடுத்த ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுட்டு அந்த கடாய் சூடாகட்டும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து சாலை கருவாடு தான் எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான கருவாடு. நீங்கள் யார்கிட்ட கேட்டிங்கனாலும் ஊருக்கு போனால் கட்டாயமாக இந்த கருவாடு வாங்காமல் வர மாட்டோம். நான் லாஸ்ட் வீக் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன், அதனால இந்த சாலை கருவாடு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து செய்யும்போது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து நடுவில் ஒரு முள் இருக்கும், அந்த முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கணும். ஸோ முள் எதுவுமே இருக்காது. இப்போ கடாய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் சூடானோடனையும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். கடுகே நீங்கள் போடலைன்னா கூட ஓகே தான், இதுக்கு கடுகு போடணுங்கிறது அவசியம் கிடையாது. இது கட்டாயமாக நீங்கள் போட வேண்டியது வந்து சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தான் இதுக்கு போடணும். அப்போ தான் இதுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், 50 கிராம் சாம்பார் வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சோடனே நம்ம இதுக்குள்ளே இதை போட்டுக்க வேண்டியதான். நீங்கள் சாம்பார் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது பாதி வதங்கும் போது ஒரே ஒரு தக்காளி இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி நம்ம அது கூட போட போகிறோம். குக்கரில் விசில் வந்துச்சு. நான் ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணியாச்சு. வெங்காயம் பாருங்கள் இந்த மாதிரி வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சாச்சு, அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கருவாடுங்கும் போது பார்த்து நீங்கள் உப்பு போடுங்க. கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும். ஸோ கொஞ்சோண்டு இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் நான் உப்பு போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க.
வெங்காயம் தக்காளியும் இந்த அளவுக்கு ஒரு முக்கால் பதம் வேகணும் பாருங்களேன். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தியா, இந்த சாலை மீனை போட்டுருணும். சாலை மீன் கிடையாது, சாலை கருவாடு போட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க, நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி தேவையான அளவுக்கு காரத்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இனி அப்படியே ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வெங்காயம் தக்காளி இந்த கருவாடு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு தொக்கு மாதிரி வரும். கொஞ்சமாக நம்ம வந்து இந்த இது போட்டுக்கலாம். என்ன கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ஸ்டீம் போகிறதுக்காக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் நம்மளுடைய கருவாடு தொக்கு எப்படி ரெடி ஆகிட்டுன்னு. இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக அந்த எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வந்துடணும். சூப்பராக நம்ம எப்படி போட்டு போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ நீங்கள் கிளறினீங்கன்னா கீழே அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வந்துடணும். அப்படின்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்பவே ஒரு மாதிரிலாம் வைக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி ட்ரையாக வந்துட்டிங்கன்னா அந்த வாசம் அதுவும் செமையாக இருக்கும். ஓகே, இது வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் நம்மளுடைய பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்காவை மட்டும் முதல்ல கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நான் வந்து ஒரு கிளறும் போது மொத்தமாக எப்படி சொல்கிறது குச்சி குச்சாக வந்துடும். ஏன்னா நம்ம குக்கரில் போட்டுக்கிறதுனால நல்லா அவிஞ்சிருக்கும். ஸோ அதை மட்டும் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். இதை போட்டு கடையெல்லாம் வேண்டாம், சும்மா நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி நீங்கள் கலர்னீங்கனாலே நல்லா மசிஞ்சிரும். ஒரு தடவைக்கு 2 தடவை களைஞ்சிருங்க. நான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி பருப்பை கடைஞ்சிக்கோங்க. நான் வந்து மத்து வச்சுலாம் கடையில், சும்மா இந்த கரண்டி வச்சு தான் கடைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். நிறைய வேண்டாம், கொஞ்சம் போட்டாலே போதும். ஏன்னா இதெல்லாம் ஊரில் உள்ள புளி நல்லா புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாகவே தான் நம்ம பண்ணணும். அதனால் திரும்ப திரும்ப அந்த புளியை கரைச்சி உள்ளே ஊற்றிக்கோங்க தண்ணியை. இன்னும் கொஞ்சமே தண்ணி ஊற்றலாம், போதும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா இந்த முருங்கைக்காயும் தூக்கி உள்ளே போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறோம். குழம்புல நம்ம உப்பே போடல, இப்போ தான் நம்ம வந்து உப்பு போடுறோம். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி இலையை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக தேங்காவும் ஜீரகமும் மிக்சியில் ஒரு அடி அடித்து அது கூட சேர்ப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லாருமே சேர்ப்பாங்க. இப்போ நான் வந்து அது போடலை.
ஒரே ஒரு இந்த நுரை வந்து ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்பலாம் வந்து இதை கொதிக்க விட வேண்டியதில்லை. இது கொஞ்சம் சூடாகட்டும், நம்ம தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. கடுகு வெடிக்கட்டும். எப்போவுமே நான் மேக்ஸிமம் வந்து சாம்பார் வெங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ரெகுலராக நான் எப்போவுமே சொல்கிறது தான். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு, அதையும் அது கூட போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை, அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு உள்ள ஊற்றிக்கணும். செம்ம வாசனையாக இருக்குது. சூப்பரான நம்ம பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க வேண்டியதான். இப்போ நம்ம சாப்பாடு போட்டாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி அவிச்சிட்டு உப்பு காரம் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வச்சாச்சு. கூடவே நம்மளுடைய ஃபேவரட் டிஷ்ஷு இது கொஞ்சம் வச்சாலே போதும், செமையாக இருக்கும். போதும் எனக்கு, இதே ரொம்ப ஜாஸ்தி தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், பட் நல்லாயிருக்கும். நிறைய அந்த ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடணும், கொஞ்சமாக ஊற்றக்கூடாது. ஓகே, நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். சுட சுட இந்த பருப்பு குழம்புக்கும் சாலை கருவாடு தொக்குக்கும் செம்ம ஒரு காம்பினேஷன். வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு. கண்டிப்பாக இதே ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு வந்து நான் அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த குழம்பு எங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எங்களோட ஃபேவரட் டிஷ்ஷு. ஸோ கட்டாயமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறது சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.